சே குதிரை குதிரை சவாரி இல்ல, ஏ குதிரை சவாரி இல்ல, jeep safari. Jeep safari.
சவாரி சவாரி குதிரையில கேக்குறான். நல்ல ஸ்பீடா ஓட்ட டிரைவர் அந்த காரை வாங்கி அனுப்பிடலாம்.
அண்ணா அத அத திரும்ப சொல்லுங்க அண்ணா, திரும்ப சொல்லுங்க அவன்கிட்ட.
படிங்கடா படிங்கடான்னு சைக்கோட சுத்தாயா மேயாதீங்கடா, மெசேஜ் பண்ணாதீங்கடாங்கிறது. ஐயோ
கேசவா எடுத்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குண்டல்பேட் தாண்டி பந்திப்பூருக்கு பக்கத்தை வந்தாச்சு. இங்கே கொஞ்ச நேரம் ஒரு பிரேக்கு, எல்லாருமே ரெஸ்ட்டு, அதாவது டீ குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கு. ஏன்னா ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணிட்டு இருந்ததுனால பயங்கரமாக டயர்ட் ஆயிடுச்சு. அதாவது இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டர் போனோம்னா ஃபாரஸ்ட்குள்ளே போக ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து காலையிலேருந்து எல்லாரும் ஒரு நூறு கிலோமீட்டருக்கு மேலே ஓட்டியாச்சு. இப்போ வந்து ரெஸ்ட்டு. நூற்றி அறுபத்தொன்னுங்களா நோட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க? நீ தான் விட்டு ஆடா. ஓ சரி சரி சரி, இல்லை மாத்திக்கோ. நம்ம பசங்க தான், நாங்கள் வந்து கேங் ரைடு தான். லைட்டாக வந்து
ஓகே ஓகே ஒன்றும் அது ரொம்ப அரசுதான் சரியா போயிருவா.
சொன்னா ஒன்றும் இல்லை, அது ரூம் போனால் சரியாயிரும். கஞ்ச ஒன்றும் இல்லைங்க, நம்ம பசங்க தான் வந்து வண்டியில் கூட பின்னாடி விட்டாங்க. நம்ம கேங் ரைடில் தான். இது ஒரு இது வந்து ஒரு மெமரி தான். இண்டிகேட்டர் உடச்சு விட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து கேங்காக ரைடு வந்தீங்கன்னா எப்பயுமே சேஃபாக தான் ஓட்டணும்.
நேரம் இங்க மட்டும் பார்க்க கூடாது.
என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நாங்கள் வந்து கேங்காக வந்ததில் பந்திப்பூர் என்ட்ரை ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் கூட இல்லை. முன்னாடி போகிற புல்லட் வந்து நம்ம புல்லட்டில் விட்டாரு. அவங்களும் நம்ம பசங்க தான். முன்னாடி விட்டு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பையன் கீழே வந்து கொஞ்சம் முட்டையில விட்டு ரத்தம் வர அளவுக்கு அடிபட்டுச்சு. மற்றபடிக்கு வேறெல்லாம் பெருசாக இல்லை. சைடில் மான் மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க, கிளியராக தெரியுது பாருங்க, மான் வந்து நல்லா மேய்ஞ்சிட்டு இருக்கு. ஸோ அதனால முன்னாடி நம்ம பசங்க ஸ்லோவாக போகிறாங்க.
நமக்கு டிராவலிங் முக்கியம் இல்லை, பட் சேஃபாக இருக்கணும். என்ன ஆயிடுச்சுன்னா, இவன் வந்து புதுசு புதுசுன்றனால மானை பார்க்கவும் கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட் ஆகி வேடிக்கை பார்த்துட்டான். ஏன்னா நாங்கள் வந்து ஸ்லோவாக போனோம், அவன் வந்து கொஞ்சம் வேகமாக வந்த வேடிக்கை பார்க்கவும் அப்படியே வந்து வந்து விட்டுட்டான். அதனால அவனுக்கு தெரிஞ்சு வச்சுக்கோங்களேன், ரைடு வந்து எப்பயும் சேஃபாக இருக்கணும். நம்ம என்னதான் வேடிக்கை பார்த்தாலும் நம்ம வந்து கண்ட்ரோல்டாக இருக்கணும். போ போ போ. என்னது?
வண்டி ஆஃப் ஆகி போச்சு.
ஆ
நான் அது பாட்டு தெரியவே இல்லை. இது ஏன்னா எடுக்குதா?
இப்போ வந்து முதுமலைக்கு வந்து ரீச் ஆயாச்சு. எல்லாருமே சின்னதாக ஒரு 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 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லி எல்லாம் ஓரம் கட்டியிருக்கோம்.
ஆடிய ஆட்டம் என்ன,
இல்ல அப்பயே இவரு ஓட்டுற ஓட்டுறன்னாரு. இல்ல இவரு ஓட்டுற ஓட்டுறன்னு தான் சொன்னாரு.
வண்டி கொடு, வண்டி கொடு.
சரி போலாங்கண்ணா, போலாம் போலாம். சேஷன் இல்ல அண்ணா நீங்க போங்க, நான் வீடியோ எடுத்துட்டு நான் ஏறிட்டு வந்துடுறேன் உங்க கூட. போலாம் போலாம், பாய் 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 போலாம். நம்ம மசனகுடின்னு வந்தா ஏதோ ஒன்று நடக்குதுங்க. லாஸ்ட் டைம் வந்தப்போ என்ன ஆயிடுச்சுன்னா யானை செத்து போய் டிராஃபிக்காக இருந்துச்சு. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா என்ன டிராஃபிக்னு தெரியல, ரொம்ப நேரம் டிராஃபிக்காக இருக்குது. சும்மா ஏகப்பட்ட டிராஃபிக் இங்கே மசனகுடியில், பயங்கர டிராஃபிக். கொஞ்ச நேரம் டிராஃபிக்கில் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே மாட்டேங்குது நகரத்துக்கு, அந்த அளவுக்கு டிராஃபிக்காக இருக்குது. முன்னுக்கு பின்னுக்கு எல்லாம் ஏகப்பட்ட வண்டி நிற்கிது. இங்கே பாருங்க, மசனகுடியில் பலே டிராஃபிக்கு, ஒன்றுமே பண்ண முடியல. நாங்கள் பந்திப்பூரில் என்ட்ரானதுலேருந்து ஒரு ஒரு இதாகவே இருக்குது. நாங்கள் உள்ளே வந்தோம், நம்ம வண்டியில் வந்து நம்ம ஃப்ரெண்டு விட்டா இப்போ இப்போ கொண்டு விட்டுருப்போம் பாருங்க. எலிஃபேண்ட் இருக்கா இங்க?
எலிஃபண்டா எங்க இருக்குங்க?
Okay okay
எலிஃபண்டா elephant.
okay bro, elephant இருக்கா பாருங்க. அந்த கார்காரங்க சொன்னாங்க, அதுக்காக தான் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்களா அடுத்து ஒன்றும் புரியல. ஓ ரேஞ்சர் இருக்காங்க, அதனால தான் டிராஃபிக் ஆட்டு இருக்கீங்க.
ஓ,
ரோட்டு மேலே நிறைய கூட்டம் இருக்கும் போல. ஓ நீ முன்னாடி விட்டு விட்டு விட்டுரு. அதனால தான் என்ன பண்றாங்கன்னா அந்த ரேஞ்சர்ஸ் வந்து இங்க கிளியர் பண்ணிட்டு இருப்பாங்களா இருக்கு.
முன்னாடி போகவே முடியாது.
நிறைய யானை கூட்டம் பண்ணிக்க மாட்டிருக்கு அப்படின்னு நானா அடிச்சு விட்றேன். ஏன்னா ரேஞ்சர்ஸ் நிக்கிறாங்க, அதனாலதான் வந்து டிராஃபிக் ஆயிட்டு இருக்கு. ஏகப்பட்ட டிராஃபிக்குங்க.
யானை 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 நிக்குது.
எலிஃபென்ட் எலிஃபென்ட் இருக்கு.
ஆ,
ஆ போயிரும் போயிரும் வீட்டுக்கு போயிரும் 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 போய் அது குட்டியே போட்டுரும். பாருங்க எவ்வளோ டிராஃபிக் மசனகுடியில இப்போ டிராஃபிக் இப்போ தான் நான் அப்படி பார்க்குறேன் ஃபர்ஸ்ட் டைம்.
வேலைக்கு. ஆமா.
எலிஃபென்ட் இல்லையாமா?
ஆ, அப்புறம் எதுக்கு எலிஃபண்ட்டுண்ணா?
ஆமா கொடுத்ததே சும்மா சொல்லியிருக்கான்.
ஏன்னா அவங்கள மட்டும் விட்றாங்க, நம்மள விட மாட்டேங்கிறாங்க.
போலீஸு லேஞ்ச் ரேஞ்சர்ஸ்லாம் வந்து டிராஃபிக் வந்து கிளியர் பண்ணி விட்டுருக்காங்க. அவ்வளோ டிராஃபிக்குங்க. லாஸ்ட் டைம் வந்து இப்படி தான் நம்ம லாஸ்ட் டைம் பரவாயில்லைங்க, அதாவது நிற்க வச்சுட்டாங்க, ஒரு செக் போஸ்ட் க்ளோஸ் பண்ணி நிற்க வச்சுட்டாங்க. ஆனால் இந்த டைம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கிளியர் பண்ணி விட்றாங்க. ஓச்சு போங்க, உடச்சு விட்டாங்க இன்னைக்கு மசனகுடியில்.
ஏன்னா அவனுக்கு மே ஐயோ கார்லாம் என்னைக்கு போறது?
இங்கே பாருங்க, இன்னும் போல கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரமாக போராடிட்டு இருக்கோம், எங்கேயுமே வந்து கிளியர் ஆகலை. ஸோ யானையும் இல்லை பூனையும் இல்லை, எவனா விட்ட கதை அது. நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா லைட் வந்து ஆகாயத்துக்கு அடிக்குது, ரோட்டுக்கு அடிக்க மாட்டேங்குது.
டவர் இருந்தா அடிக்கடி அடிச்சு பாருங்க, நேரா வந்துட்டே இருக்கும். லெஃப்ட்ல நிக்கிறவன்
அதனால் வந்து இப்போ அதை நம்ம பிரபு அண்ணன் தான் வந்து சங் ஆர்எஸ்ல பெரிய மெக்கானிக்கு, அவர் வச்சு நம்ம இங்கே இதை வந்து இறக்கி கொடுப்பாரு இவர். இதே கடையில் கொண்டு போய் விட்டா இரநூறுவா வாங்கிடுவாருங்க மக்களே.
காத்தடிக்க போனீங்கன்னா முந்நூறுவா பில்லு போட்டுருவாரு.
அதனால அண்ணன் நமக்கு ஃப்ரீயா பண்ணி தராரு மசனகுடி காட்டுல.
இன்னும் சொல்லு, ஃப்ரீயா பண்ணி தரேன். ஏன்டா இல்ல
ஓ டூமே அட்ஜஸ்ட் பண்ணலாமாங்கண்ணே?
அவுதான் தெரியல, ஆவுதா? லைட்டா யூஸ் பண்ணுமா?
நான் கீழே தான் இறக்கணும்.
இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணுமா?
லைட் அடிங்க.
ஆயிட்டா
கீழே கம்பி ஆனா அங்க
ஏ கேஷா லைட் கூட
கேப் இருக்கு.
இங்க இந்த கம்பி இடிக்குதுண்ணா.
எங்க
இல்ல, ஆனா செட்டா தானே இறங்கும்.
இல்லடா, செட்டா தான் இறங்கும். செட்டா தான் இறங்கும்.
ஓ, கம்பியோடயும் இறங்குமா?
கேஷா போனு லைட்டுங்க அடிக்கிறதுக்கு அவர்.
அப்படியே போஸ்ட் இறங்கலையா?
என்ன சொன்னா?
பாரு, அடிக்கிற இருக்கானு. அது மேல இருக்கு, மேல இளநீ
ஆனா இங்க ஒரு அடியில ஒண்ணு இருக்கு, இங்க அடியில ஒண்ணு இருக்குங்கண்ணா, அடியில ஒண்ணு இருக்குங்கண்ணா.
இங்க ஒரு ஸ்க்ரூ இருக்கும். இதையும் கழட்டணும்னா நாலு. இது எனக்கு இல்லை. இது ஒன்று லூஸ் விட்டா போதும். இது லூஸ் விட்டு லூஸ் விட்டோம்னா இறக்கிக்கலாம்.
சரி அப்போ சரிங்கண்ணா.
நாலுண்ணா. இதோட சின்னது வேணும்.
சின்னது வேணுங்களா?
ரெண்டை கொடுத்துட்டு ஒன்று இல்லை, இது பெருசு ஆறு.
அண்ணா இன்னொன்று இருக்கு பாருங்க, இன்னொரு இளங்கி பெருசுங்களா?
கொட்டே கையில கொடுத்தா
இல்லை, ஆறு இல்லைண்ணா, நாலு தான் வேணும். இன்னொன்று சின்னது வேணும்ண்ணா.
இந்த டெஸ்டர்ல இது இருக்கு பாருங்க, அதுல இது பண்ண முடியுங்களா?
இலங்கி தான் வேணும். நாலு இலங்கி இது கிடச்சுன்னா லூஸ் விட்டுறலாம்.
அங்க கேட்டு பார்க்கலாம் என்ன கடையில.
ஏ மொபைல் ஆட்டுறது கால் வருது.
உங்களுதா? உங்க கையில வச்சிருந்தீங்க.
இல்லை, என் பேக்கில் தான் இருக்கா? இல்ல இல்லையா?
எல்லாருமே ரூமுக்கு வந்தாச்சு. ரூமை ஒரு வழியா சில நேரங்களுக்கு கழித்து கண்டுபிடிச்சி கொண்டு வந்துட்டோம். ஸோ இங்கே தான் ரூம் இருக்கு. அதுக்கு அங்கே போகணும் சொன்னா சரி போயிடலாம், நான் போயிடலாம், நம்ம போயிடலாம்.
என்னது?
இதுதாங்க நம்ம ரூமு.
ஆ
இதுதாங்க நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் மசனகுடியில் ஸ்டே பண்ணுற இடம்.
வெளியே போட சொல்றான்.